நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். மதுரை நாகமலையில் இருக்கக்கூடிய Nadar Mahajana Sangam S.Vellaichamy Nadar கல்லூரியில் வந்து 7 சப்ஜெக்டுக்கான 11 காலி பணியிடங்களுக்கான ரெகுலர் வேக்கன்சிக்கான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. அது என்னங்கிறத அந்த வீடியோவில் வந்து பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் assistant professor vacancy ரிலேட்டடான, குறிப்பாக வந்து கவர்மெண்ட் வேக்கன்சி ரிலேட்டடான தகவல் வந்து தொடர்ந்து வந்து காணொலி வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட்டுக்கான வேக்கன்சி ரிலேட்டடான டீட்டெயில் வேணுமோ அதை வந்து கமெண்டில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். அது ரிலேட்டடான தகவல் வந்து அதிகப்படியாக வந்து பகிரப்படும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சுக்கிறேன். பார்த்துட்டோம்னா இந்த வெள்ளச்சாமி நாடார் காலேஜில் வந்து இந்த காலேஜ் வந்து MK university, Madurai Kamarajar university கீழே அஃபிலியேஷன் வாங்கின ஒரு யூனிவர்சிட்டி, அஃபிலியேஷன் வாங்கின ஒரு காலேஜ். இந்த காலேஜில் மொத்தம் 7 சப்ஜெக்ட், 7 டிபார்ட்மெண்ட்டுக்கான 11 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா இங்கிலீஷில் வந்து எஸ்சிஏ கேட்டகரிக்கு ஒரே ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியருக்கு ஒரே ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேக்கன்சி, ஜென்ரல் டேன் உமன், எந்த பிரிவை சார்ந்த பெண்கள்னாலும் அப்ளை பண்ணலாம், ஒரு வேக்கன்சி. ஃபிசிக்ஸ் பார்த்துட்டோம்னா மொத்தம் 3 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எஸ்சி கேட்டகரியில் வரவங்க ஒரு வேக்கன்சி, எம்பிசி டிஎன்சி கேட்டகரியில் வரவங்களுக்கு ஒரு வேக்கன்சியும், எம்பிசி டிஎன்சி உமனுக்கு வந்து ஒரு வேக்கன்சியும் வந்து மொத்தம் 3 வேக்கன்சி வந்து ஃபிசிக்ஸில் வந்து இருக்குது. கெமிஸ்ட்ரியில் பார்த்துட்டோம் அப்படின்னா மொத்தம் 2 வேக்கன்சி இருக்குது. ஜென்ரல் டர்னில் ஒரு வேக்கன்சியும் பிசியில் ஒரு வேக்கன்சியும் வந்து கொடுத்துருக்காங்க. சுவாலஜியில் பார்த்துட்டோம்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. எஸ்சி கேண்டிடேட் வந்து இதுக்கு வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்த்துட்டோம்னா பிசி கேண்டிடேட் வந்து ஒன்று அப்ளை பண்ணலாம், பிசி முஸ்லீம் கேண்டிடேட் வந்து ஒன்று அப்ளை பண்ணலாம். மொத்தம் 2 வேக்கன்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில். காமர்ஸில் பார்த்துட்டோம்னா பிசி கேட்டகரியில் வரவங்க ஒரு வேக்கன்சி மொத்தம் அப்ளை பண்ணலாம். மொத்தம் பார்த்துட்டோம் அப்படின்னா 11 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா மாஸ்டர் டிகிரி, பிஜி டிகிரியில் நீங்கள் வந்து 55% வந்து கன்சர்ன் சப்ஜெக்டில் வந்து எடுத்திருக்கணும். இதே வந்து நீங்கள் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் அல்லது physically and visibly different able கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5% ரிலாக்ஸேஷன் வந்து கொடுப்பாங்க. அது போக நீங்கள் வந்து குட் அகடமிக் ரெக்கார்டு வச்சுருக்கணும், நெட்டு செட் ஆர் பிஹெச்டி வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பே பார்த்துட்டோம்னா யூஜிசி ஸ்கேல் என்ன கொடுக்காங்களோ அதைப்படி தான் வந்து கவர்மெண்ட் ஆஃப் tamilnadu கொடுக்குறது தான் வந்து இதோட பேவாக வந்து இருக்குது. இந்த அப்ளிகேஷன் எப்போதுக்குள்ளே அனுப்பணும் அப்படின்னா 22/2/2024, அதாவது வருகிற பிப்ரவரி 22ஆம் தேதிக்குள்ளே இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து செக்ரட்டரி அண்ட் கரஸ்பாண்டண்ட்டுக்கு வந்து ரீச் ஆகுற மாதிரி நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் 10th என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் படிச்சீங்களோ அதோட சர்டிஃபிகேட்டோட அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பி, அது போக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கடுத்து attested photocopy of employment registration number அது வந்து கொடுக்கணுன்னு இருக்காங்க. Application should clearly mention the category of post he she intend to apply. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதோட கேட்டகரியும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், மென்ஷன் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்காங்க. Only short listed candidate will be call for interview. Short listed candidate தான் வந்து இன்டர்வியூக்கு வந்து கால் ஃபார் பண்ணுவாங்க. இந்த மதுரை 7/2/2024 அன்றைக்கி இந்த தகவல் வந்து வெளியாகிருக்கிறது. இந்த தகவலை வெளியிட்டது யாருன்னா secretary and correspondent engineer R Sundar BE MS இவங்க தான் வந்து இந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து நெல்லை ஜங்ஷனை பாருங்கள். Assistant professor vacancy, TN SET, UG NET, TRB, higher education, research, PhD உள்ளிட்ட தகவல்கள் வந்து தொடர்ந்து நம்ம நெல்லை ஜங்ஷன் சேனலில் வந்து பதிவிடப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன். நன்றி, வணக்கம்.